மாணவர்களே, நாம் கழிவகற்றும் தொகுதி பற்றிய விடயங்களை கற்க இருக்கின்றோம். கழிவகற்றும் தொகுதி எனப்படும் போது எமது உடலில் நடைபெறும் இரசாயன தாக்கங்களின் காரணமாக உருவாகின்ற பக்க விளைபொருள்கள் எமது உடலுக்கு நச்சுத்தன்மையானவை. அந்த நச்சுத்தன்மையான பொருட்களை அகற்றுவதற்காக காணப்படும் உடற்தொகுதிகள் கழிவகற்றும் தொகுதியாக கொள்ளப்படுகின்றது. இவ்வாறான கழிவகற்றும் தொகுதியில் தோல், நுரையீரல், சிறுநீரகம் ஆகியவை பிரதானமாக காணப்படுகின்றது. அதே போன்று ஈரலிலும் பித்த நிறப்பொருட்கள் உருவாக்கப்படுவதால் அந்த பித்த நிறப்பொருட்களும் கழிவாக கருதப்படுவதால் ஈரலையும் நாம் ஒரு கழிவு தொகுதியாக கொள்ள முடியும். இவ்வலகை கற்பதன் மூலம் நீங்கள் உடலில் நடைபெறும் அனுசேப தொழிற்பாடுகளை, அனுசேப தொழிற்பாடுகளின் வகைகளை, கழிவகற்றல் செயன்முறைகளை, சிறுநீரக தொகுதியின் பகுதிகளையும் தொழிற்பாடுகளையும், சிறுநீர் உற்பத்தி செயன்முறையை அறிந்து கொள்வீர்கள். அனுசேபம். உடற்கலங்களில் நடைபெறும் சகல உயிர் இரசாயன தாக்கங்களும் அனுசேப தாக்கங்கள் எனப்படும். அனுசேப தாக்கங்கள் இரண்டு வகைப்படுத்தப்படுகின்றது. ஒன்று அபசேபம், இரண்டாவது உட்சேபம். இனி நாம் உட்சேபம் என்றால் என்ன என்பதை பார்ப்போம். எளிய பதார்த்தங்களிலிருந்து சிக்கலான பதார்த்தங்களை தொகுக்கும் இரசாயன தாக்கங்கள் உட்சேப தாக்கங்கள் எனப்படும். அதாவது தொகுத்தல் தாக்கங்கள். இதன் போது சக்தி பயன்படுத்தப்படும். உதாரணம் ஒளி தொகுப்பு. சிக்கலான பதார்த்தங்களை எளிய பதார்த்தங்களாக உடைக்கும் தாக்கங்கள் அபசேப தாக்கங்கள் எனப்படும். இதன் போது சக்தி வெளிவிடப்படுகின்றது. உதாரணமாக கலச்சுவாசம். கலச்சுவாசத்தின் போது நீங்கள் அறிந்து கொண்டீர்கள், குளுக்கோசு ஒட்சியேற்றப்பட்டு ATP சக்தியாகவும் கார்பனீர் ஆக்சைடாகவும் நீராகவும் மாற்றப்படுகின்றது. எனவே இங்கு உடைத்தல் தாக்கம் நிகழ்கின்றது. எனவே இத்தாக்கம் அபசேப தாக்கம் என அழைக்கப்படுகின்றது. அடுத்ததாக நாங்கள் கழிவு பதார்த்தங்களை நோக்குவோம். அனுசேப செயற்பாடுகளின் காரணமாக கலங்களில் உற்பத்தி செய்யப்படும் பயனற்ற பதார்த்தங்கள் கழிவு பதார்த்தங்கள் எனப்படும். வியர்வை, சிறுநீர், வெளிச்சுவாச வழி, அதேபோன்று மலத்தில் உள்ள பிலிரூபின், பிலிபேர்டின் போன்ற பித்த நிறப்பொருட்கள், இவற்றை நாம் கழிவு பதார்த்தங்களாக கொள்கின்றோம். மலம் அனுசேப தொழிற்பாட்டின் விளைவாக தோன்றுவதில்லை. சமிபாடடையாத உணவின் பகுதியாகும். இதனால் நாம் மலத்தை ஒரு கழிவாக கொள்ளுவதில்லை. விசேடமாக கவனிக்க வேண்டிய விடயம், மலம் ஒரு கழிவு இல்லை.
கழிவு அகற்றல். அனுசேப தாக்கங்களின் போது உற்பத்தி செய்யப்படும் கழிவு பதார்த்தங்கள் உடலிலிருந்து அகற்றப்படுதல் கழிவகற்றல் எனப்படும். கழிவு பதார்த்தம், கழிவங்கம், கழிவகற்றப்படும் முறை. கார்பன் டை நீராவி ஆகியன சுவாசப்பையிலிருந்து அகற்றப்படுகின்றது. இது வெளிச்சுவாச வழி மூலம் வெளியேற்றப்படுகின்றது. யூரியா, யூரிக் அமிலம், உப்புக்கள், மேலதிக நீர் ஆகியவை சிறுநீரகம் மூலம் அகற்றப்படுகின்றது. இது உடலிலிருந்து சிறுநீர் மூலம் வெளியேறுகின்றது. யூரியா, யூரிக் அமிலம், சோடியம் குளோரைட்டு, மேலதிக நீர் ஆகியவை தோல் மூலம் அகற்றப்படுகின்றது. இது வியர்வை மூலம் வெளியேறுகின்றது. நாம் வியர்க்கும் போது அணிந்திருந்த ஆடைகளை நாம் பிறிதொரு நாள் நோக்குவோமாயின் அதில் உப்புக்கள் படிந்து வெள்ளை கோடுகள் போன்று இருப்பதை நீங்கள் அனுபவத்தில் கண்டிருப்பீர்கள். இது சோடியம் குளோரைட்டு மற்றும் யூரியா, யூரிக் அமிலம் போன்ற உப்புக்கள் ஆகும். அடுத்ததாக பிரதானமான கழிவகற்றும் தொகுதியாகிய சிறுநீரக தொகுதியை நாம் நோக்குவோம். மனிதனில் ஒரு சோடி சிறுநீரகங்கள் காணப்படுகின்றது. இதில் வலது சிறுநீரகமானது சற்று கீழிறங்கி காணப்படுகின்றது. மேலே ஈரல் காணப்படுவதன் காரணமாக மற்றும் பிரதான நாடிகளையும் நாளத்தையும் நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. மற்றும் சிறுநீரகத்துக்கு செல்லுகின்ற நாடி சிறுநீரக நாடி என அழைக்கப்படுகின்றது. அதே போன்று சிறுநீரகத்துக்கு இருந்து குருதியை வெளியே கொண்டு வரும் குருதிக்கலன் சிறுநீரக நாளம் என அழைக்கப்படுகின்றது. சிறுநீரகத்திலிருந்து சிறுநீர் கான் வெளியேற்றப்படுகின்றது. இதனூடாக சிறுநீர் சிறுநீர் பையை அடைகின்றது. சிறுநீர் பையில் சிறுநீர் நிரம்பியதும் சிறுநீர் கழிக்க வேண்டும் என்ற உணர்வு ஏற்படுத்தப்பட்டு சிறுநீர் வழியினூடாக வெளியேற்றப்படும். ஆகவே மனிதனது சிறுநீரக தொகுதி ஒரு சோடி சிறுநீரகங்களை, சிறுநீரக நாடி, சிறுநீரக நாளத்தை, சிறுநீர் கான்களை, சிறுநீர் பையை கொண்டுள்ளது. சிறுநீரகத்தின் உட்புற கட்டமைப்பை நோக்குவோம். சிறுநீரகத்தின் கட்டமைப்பை நீங்கள் தற்சமயம் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். சிறுநீரகத்தின் வெளிப்புறமாக உள்ள பகுதி சிறுநீரக மேற்பட்டை என அழைக்கப்படுகின்றது. இது கடும் கபில நிறமுடையதாக காணப்படும். அடுத்ததாக சிறுநீரக பிரமிட்டுகளை அவதானிக்கின்றீர்கள். இப்பகுதி சிறுநீரக இடுப்பு என அழைக்கப்படுகின்றது. சிறுநீரக நாடி, சிறுநீரக நாளம், சிறுநீரக இடுப்பிலிருந்து சிறுநீர் கான் தோன்றுகின்றது. சிறுநீரகத்தின் உட்புற கட்டமைப்பில் மேற்பட்டை, சிறுநீரக மைய வளையம், பிரமிட்டு, இடுப்பு, சிறுநீரக நாடி, நாளம், சிறுநீர் கான் போன்றவற்றை நாம் அவதானிக்கக்கூடியதாக உள்ளது.
சிறுநீரகத்தி. சிறுநீரகத்தின் தொழிற்பாட்டு அலகான சிறுநீரகத்தியை நாம் நோக்குவோம். சிறுநீரகத்தின் கட்டமைப்பு தொழிற்பாட்டிற்குரிய அடிப்படை அலகு சிறுநீரகத்தி ஆகும். இது நுணுக்கு காட்டிக்குரிய அமைப்பாகும். ஒரு சிறுநீரகத்தில் 1 மில்லியன் சிறுநீரகத்திகள் வரை காணப்படுகின்றன. சிறுநீரகத்தில் இந்த சிறுநீரகத்தியின் அமைவிடத்தை நாம் இப்படத்தில் தெளிவாக நோக்கக்கூடியதாக உள்ளது. சிறுநீரகத்தின் பிரமிட்டு ஒன்றின் உருப்பெருத்த படத்தினை நீங்கள் அவதானிக்கிறீர்கள். இதில் சிறுநீரகத்தின் போமனின் உறை எனப்படும் பகுதி மேற்பட்டை பகுதியிலும் சிறுநீர் தாங்கு சிறு குழாய்கள் மைய விளைய பகுதியிலும் காணப்படுகின்றது. மேற்பட்டை பகுதி கடும் கபில நிறமுடையதாகவும் மைய விளைய பகுதி இளங்கபில நிறமுடையதாகவும் காணப்படுகின்றது. மற்றும் சிறுநீரகத்தியின் பிரதான பகுதிகளை நாம் இனி பார்ப்போம். சிறுநீரகத்தியொன்றின் உருப்பெருக்கப்பட்ட படத்தினை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். சிறுநீரக நாடிகள் பிரிந்து உட்காவு புன்னாடியை ஆக்குகின்றன. இவ்வாறு 1 மில்லியன் சிறுநீரகத்திகளுக்கும் உட்காவு புன்னாடிகள் செல்லும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அவற்றின் போமனின் உறை பகுதியில் இந்த உட்காவு புன்னாடிகள் கிளைத்து வலை அமைப்பொன்றை குருதி மைத்துளை குழாய்களால் ஆன வலை அமைப்பொன்றை உருவாக்குகின்றன. இந்த வலை அமைப்பு கலன்கோளம் என அழைக்கப்படுகின்றது. பின்னர் அவர் குருதியை அவை சேகரித்துக் கொண்டு வெளியேறுகின்றன. இது வெளிக்காவு புன்னாடி என அழைக்கப்படுகின்றது. வெளிக்காவு புன்னாடி மீண்டும் சிறுநீர் தாங்கு குழாய்களை சூழ்ந்து காணப்படுவதையும் படத்தில் காணக்கூடியதாக உள்ளது. இந்த போமனின் உறைப்பகுதி பல மடிப்புகளை கொண்டு காணப்படுகின்றது. இம்மடிப்பானது அண்மை மடிந்த சிறு குழாய் என அழைக்கப்படுகின்றது. அதே போன்று சேய்மை பகுதியிலும், அதாவது சேர்க்குங்கானுக்கு அண்மையாகவும் இவ்வாறான மடிப்புகளை கொண்டுள்ளது. இது சேய்மை மடிந்த சிறு குழாய்கள் என அழைக்கப்படுகின்றது. இந்த அண்மை மடிந்த சிறுகுழாயானது யூ வடிவமுடைய எண்ணியின் தடமாக மாறுகின்றது. இறங்கும் தடம் இறங்கு தடம் எனவும் ஏறும் பகுதி ஏறு தடம் எனவும் அழைக்கப்படுகின்றது. அவை பின்னர் சேய்மை மடிந்த சிறுகுழாயாக சென்று சேர்க்குங்கானை அடைகின்றன. இனி நாம் இந்த சிறுநீர் எவ்வாறு வடிக்கப்படுகின்றது என்பதை நோக்குவோம். இங்கு நீங்கள் படத்தில் தெளிவாக காணக்கூடியதாக உள்ளது. உட்காவு புன்னாடியின் விட்டம் பெரிதாக உள்ளது, வெளிக்காவு புன்னாடி சிறிதாக உள்ளது, அதன் விட்டம் சிறிதாக உள்ளது. எனவே உட்காவு புன்னாடியினூடாக பெருமளவிற்கு வரும் குருதி இங்கு வெளியேறுவதற்கு சிறு பாதையினூடாகவே வெளியேறுகின்றது. இதனால் கலன் கோளத்தினுள் ஒரு உயர் அமுக்கம் ஏற்படுத்தப்படுகின்றது.
வரும் குருதியின் அளவு கூட, போகும் குருதியின் அளவோ குறைவு. இதனால் இவற்றுள் நெருக்கப்பட ஒரு உயர் அமுக்கம் ஏற்படுத்தப்படுகின்றது. அந்த உயர் அமுக்கம் காரணமாகவும் மற்றும் போமனின் உறை குருதி மைத்துளை குழாய் சுவர்கள் ஒரு கலப்படை தடிப்புள்ளதாக இருப்பதன் காரணமாகவும் குருதி புரதங்கள் குருதி கலங்கள் தவிர்ந்த ஏனையவை போமனின் உறையினுள் வடிக்கப்படுகின்றன. இவ்வாறு கலன்கோளத்திலிருந்து வடிக்கப்படும் வடி திரவம் கலன்கோள வடிதிரவம் என அழைக்கப்படும். எனினும் இந்த கலன்கோள வடிதிரவம் முழுமையாக சேர்க்குங்கானை அடைவதில்லை. அது இவ்வாறு சிறுநீர் தாங்கு குழாயின் அண்மை மடிந்த சிறுகுழாய், எல்லியின் தடம், சேய்மை மடிந்த சிறுகுழாயினூடாக செல்லும் போது அவற்றை சூழ காணப்படுகின்ற குருதி மைத்துளை குழாய்களால் மீள உறிஞ்சப்படுகின்றது. உதாரணமாக குளுக்கோசு முழுமையாக உறிஞ்சப்படும். அதே போன்று உப்புக்கள், யூரியா போன்றவையும் ஓரளவிற்கு உறிஞ்சப்படுகின்றது. 90% மேற்பட்ட நீரும் மீள அகத்துறிஞ்சப்படுகின்றது. ஏனையவையே சேர்க்குங்கானை அடைந்து சிறுநீரக எடுப்பை அடைந்து பிறகு சிறுநீர்கான்களினூடாக சிறுநீர் பையை அடைந்து சிறுநீராக வெளியேற்றப்படுகின்றது. சிறுநீர் எவ்வாறு வடிக்கப்படுகின்றது என்ற செயற்பாட்டை நீங்கள் தற்சமயம் விளங்கி இருப்பீர்கள் என நான் நம்புகின்றேன். சிறுநீர் உற்பத்தி செயல்முறை. சிறுநீர் உற்பத்தியின் போது சிறுநீரகத்தில் மூன்று செயல்முறைகள் நடைபெறுகின்றன. ஒன்று உயர் வடிகட்டல், இரண்டு தேர்வு அகத்துறிஞ்சல், மூன்று சுரத்தல். இனி இவை பற்றிய விளக்கத்தை பார்ப்போம். உயர் வடிகட்டல். இங்கு வடிகட்டப்படுவதற்கான படம் உங்களுக்கு மிக தெளிவாக காட்டப்பட்டுள்ளது. உட்காவு புன்னாடி, வெளிக்காவு புன்னாடி, மேலணி, போமனின் உறை, கலன்கோள வடிதிரவம், கலன்கோளம் போன்றவை காட்டப்பட்டுள்ளது. உட்காவு புன்னாடி சிறுநீரகத்தின் போமனின் உறையில் பல தடவை கிளைத்து குருதி மயிர்குழாயிலான வலையமைப்பை ஆக்குகின்றது. இது கலன்கோளம் எனப்படும். உட்காவு புன்னாடியை விட போமனின் உறையிலிருந்து வெளியேறும் வெளிக்காவு புன்னாடியின் விட்டம் குறைவாக இருப்பதனால் கலன்கோளத்திற்கு வரும் குருதியின் அளவு அதிகரிக்கின்றது, வெளியேறும் குருதியின் அளவு குறைகின்றது. இதனால் கலன்கோளத்தில் பிரயோகிக்கப்படும் உயர் அமுக்கம் காரணமாக மயிர்குழாய் சுவர், போமனின் உறைச்சுவர் ஆகியவற்றினூடாக குருதி திரவ இழையம் வடிக்கப்படுகின்றது. இது உயர் அமுக்க வடிகட்டல் எனப்படுகின்றது. இவ்வாறு சேரும் திரவம் கலன்கோள வடிதிரவம் எனப்படும். இத்திரவத்தில் குருதி திரவ இழைய புரதம், குருதி கலங்கள் போன்றவை காணப்படுவதில்லை. நீர், குளுக்கோசு, அமினோ அமிலம், விட்டமின்கள், ஓமோன்கள், மருந்துகள், யூரியா, பல்வேறு அயன்கள் போன்றவை காணப்படுகின்றன.
அடுத்ததாக நாம் தேர்வு அகத்துறிஞ்சலை நோக்குவோம். அதற்கான படத்தினை நீங்கள் கண்டுகொள்ளக்கூடியதாக உள்ளது. கலன்கோளத்திலிருந்து பெறப்படுகின்ற பகுதியில் பெருமளவு மீள சிறுநீர் தாங்கு குழாயை சூழ காணப்படும் குருதி மைத்திரை குழாய்களினால் அகத்துறிஞ்சப்படுகின்றது. கலன்கோள வடிதிரவம் சிறுநீர் தாங்கு குழாயினூடாக செல்லும் போது அதில் உள்ள பின்வரும் கூறுகள் அகத்துறிஞ்சப்படுகின்றன. 90% நீர், குளுக்கோசு முழுமையாக, அமினோ அமிலம், விட்டமின், உப்புக்கள், யூரியா, யூரிக் அமிலத்தின் ஒரு பகுதி ஆகியவை அகத்துறிஞ்சப்படுகின்றன. கலன்கோள வடிதிரவத்தில் உள்ள கூறுகள் மீள அகத்துறிஞ்சல் தேர்வுக்குரிய அல்லது உயிர்ப்பான அகத்துறிஞ்சல் எனப்படும். உயிர்ப்பான அகத்துறிஞ்சல் எனும்போது சக்தி பயன்படுத்தப்படுகின்றது. அதே போன்று தேவையான கூறுகள், குறிப்பிட்ட சில கூறுகள் மாத்திரம் அகத்துறிஞ்சப்படுவதால் இது தேர்வுக்குரிய அகத்துறிஞ்சல் எனவும் படுகின்றது. இங்கு கவனிக்க வேண்டிய விடயம், குளுக்கோசு முழுமையாக அகத்துறிஞ்சப்படும். அதன்போது சிறுநீரில் குளுக்கோசு சிறிதளவும் காணப்பட முடியாது. அவ்வாறு காணப்படுவதாயின் சிறுநீரகத்தினதோ அல்லது அவரது குருதியில் உள்ள குளுக்கோஸின் அளவோ அதிகம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். சுகதேகி மனிதனில் உற்பத்தி செய்யப்படும் 120 மில்லி லீட்டர் கலன்கோள வடிதிரவத்திலிருந்து 95% மீள அகத்துறிஞ்சப்படுகின்றது. அடுத்ததாக சுரத்தல். சிறுநீரகத்தை சூழவுள்ள குருதி மைக்குழாய்களினால் சில பதார்த்தங்கள் சிறுநீர் தாங்கு குழாயினுள் சுரக்கப்படுகின்றன. உதாரணம், ஐதரசன் ion, potassium ion, ammonia ion, creatine ion. உடலிலிருந்து சிறுநீர் அகற்றப்படுதல். சேர்க்குங்கானினூடாக சிறுநீரக இடுப்பை அடையும் சிறுநீர் சிறுநீர்கானினூடாக சிறுநீர் பையில் சேகரிக்கப்படுகின்றது. தற்காலிகமாக சேமிக்கப்பட்ட சிறுநீர் கழிக்கும் தேவை ஏற்பட்டதும் சிறுநீர் வழியினூடாக வெளியேற்றப்படுகின்றது. சிறுநீரில் உள்ள கூறுகள் சதவீதம் நீர் 95% விட அதிகமாக காணப்படுகின்றது. 95% 96% இடையில் காணப்படுகின்றது. உப்பு 2%, யூரியா 2%, யூரிக் அமிலம், கிரியாட்டினைன் போன்றவை சொற்ப அளவிலும் காணப்படுகின்றது.
சாராம்சம். உடற்கலங்களில் நடைபெறும் சகல உயிரிரசாயன தாக்கங்களும் அனுசேப தாக்கங்கள் எனப்படும். எளிய பதார்த்தங்களிலிருந்து சிக்கலான பதார்த்தங்களை தொகுக்கும் இரசாயன தாக்கங்கள் உட்சேப தாக்கங்கள் எனப்படும். சிக்கலான பதார்த்தங்களை எளிய பதார்த்தங்களாக உடைக்கும் தாக்கங்கள் அபசேப தாக்கங்கள் ஆகும். சிறுநீர் உற்பத்தியின் போது சிறுநீரகத்தில் மூன்று செயல்முறைகள் நடைபெறுகின்றன. உயர் வடிகட்டல், தேர்வு அகத்துறிஞ்சல், சுரத்தல். கலன்கோளத்தில் பிரயோகிக்கப்படும் உயர் அமுக்கம் காரணமாக மயிர்குழாய் சுவர், போமனின் உரைச்சுவர் ஆகியவற்றினூடாக குருதி திரவலயம் வடிக்கப்படுகின்றது. இது உயர் அமுக்க வடிகட்டல் எனப்படுகின்றது.